எல்லா புகழும் இறைவனுக்கு. இதுக்கு முன்னே லைவ் நான் பண்ணது கிடையாது. ரொம்ப நாளாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட்லேருந்து ஒரு லைவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே வந்துட்டு இன்றைக்கி இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய பண்டிகை பக்ரீத் அப்படின்னு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஹஜ்ஜு பெருநாள், அதை முன்னிட்டு எல்லாருக்கும் இன்றைக்கி விடுமுறையில் இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஜாதி மதம் கடந்து எல்லாருக்குமே உங்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எல்லோருக்கும் பக்ரீத் பெருநாள் தின நல்ல வா நல் வாழ்த்துக்கள். நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரியில் பக்ரீத் பெருநாள் ஹஜ்ஜுடைய நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஸோ எல்லோரும் வந்துட்டு பிரியாணி சாப்பாடோட ரெடியாக உட்காந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அநேகமாக இந்த நேரத்துக்கெலாம் பிரியாணி சாப்பிட்டு கூட இருப்பீங்க. சாப்பிட்டவங்களுக்கும் சாப்பிடாதவங்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்ரீத் நாள் வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே இஸ்லாமியர்களுடைய பண்டிகை அப்படின்னாலே அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரியாணி வாளி எதிர்பார்ப்பாங்க. ஸோ மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி வாளி அவங்களுக்கும் கொடுத்துருங்க. உங்கள் வீட்டுக்கு சமைக்கும்போது ஒரு கிலோ கறி எடுக்கிறீங்க உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னா அவங்களுக்காகவும் ஒரு கிலோ சேர்த்து கறி எடுத்து பிரியாணி பண்ணிவிடுங்க. அவங்க வெளியில் சொல்லலை அப்படின்னாலும் எதிர்பார்ப்பாங்க உள்ளுக்குள்ளே உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில். ஸோ மறக்காமல் வந்துட்டு அவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு கடவுள் நிறைய கொடுப்பாரு. ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துட்டு சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்ல பழக்கம். ஸோ லைவ் பண்ணணும். இது வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாரையுமே காணோம். யாராவது வந்திருப்பீங்க அப்படின்னு நினச்சேன், இது வரைக்கும் யாரையும் காணோம். ஏதாவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பதில் சொல்லலாம். இந்தியன் படத்தை பற்றின வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. சில பேர் Anirudh உடைய ஃபேன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டீங்க. AR Rahman உடைய ஃபேன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Anirudh தை வறுத்தெடுத்தீங்க, நல்லா மியூ மியூசிக் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ Anirudh தும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆரம்ப காலத்து படங்கள்லேருந்தே பார்த்தோம்னா நிறைய படங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பாடல்லாம் கொடுத்துருக்குறாரு. சமீபத்தில் கூட தனுஷுடைய படத்தில் திருவிளையாடல்னு நினைக்கிறேன், எக்ஸ்ட்ரா நிறையான பாட்டெலாம் கொடுத்துருப்பாரு. பட் பழைய பாடல்களோட கம்பேர் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்துட்டு கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இந்த பாட்டு வந்துட்டு பழைய பாடலுடைய உல்ட்டா, கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே அப்படிங்கிற பாட்டோடைய ரீமேக்லாம் அப்படின்லாம் மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு பாட்டு பாடியிருப்பார். ச நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர் ஒரு பாட்டு பாடியிருப்பார். பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி இதுக்கு முன்னால் வெளியே வந்த ஜெயிலர்னு நினைக்கிறேன், அப்பா மகன் சென்டிமெண்ட் பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு கேட்குறதுக்கு. அதையும் தாண்டி வைப் அப்படின்னா தனுஷ் தனுஷோடைய படத்தையும் தாண்டி ஜெயிலரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹுக்கும் பாடல் வந்துட்டு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. பெரிய அளவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹுக்கும் பாடல் பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாட்டில் ஒரு அந்த பாட்டில் ஒரு சென்டிமெண்ட் பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாடப்பட்டுச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் படத்தில் அதை விட ஒரு நல்ல விஷயம் ஒன்று ஞாபகம் வந்துச்சு எனக்கு. தால் படத்தில் வர்ற இந்த உதித் நாராயண் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை விட பெரிய வைப்பு பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம விநாயகம் வந்துட்டு இந்த பாட்டுக்கு ஒரு வைப்பு பண்ணியிருப்பார். வினா நம்ம உதித் நாராயணனுடைய வாய்ஸில் AR Rahman பண்ண மியூசிக்கு தால் படத்தில். எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டை விட பெரிய வைப் அப்படின்னா இந்த AR ரஹ்மானுடைய பாட்டை தான் சொல்லணும் அந்த படத்தில். அதே மாதிரி தமன்னாவுடைய பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருந்தார். இதுவே கூட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மொழியில இருந்தால் காப்பி பண்ண பாட்டு அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்துச்சு. பட் எனிவே அந்த படத்துடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக மக்களால் ரசிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு செய்தி. நல்ல பாடல்கள். இந்த படத்தில் ஏனோ தெரியல சொதப்பிட்டார். நிச்சயமாக அடுத்தடுத்த படங்களில் நல்ல பாடல்கள் கொடுப்பாரு. பாடல்கள் காப்பி அடிக்கிறாங்கன்னா இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற பேரில் எல்லா இசையமைப்பாளர்களும் பண்ணுறாங்க தான். AR Rahman வந்துட்டு என்ன விலை அழகே இந்த பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காதலர் தினமோ காதல் தேசமோ தெரில, என்ன விலை அழகே இந்த பாட்டு வந்து பண்ணியிருப்போ பண்ணியிருப்பார். ஸோ இப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வந்துச்சு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று, தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து குவிந்தது போலே, அந்த பாட்டோடைய ரீமேக்கு அதை காப்பி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையெல்லாம் அப்போ வந்துச்சு. Ilayaraja வுக்கு அந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் நிறைய இருக்குது பழைய பாடல்கள்லேயே. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு கம்யூனிகேஷன் கிடையாது. ஸோ அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் Ilayaraja வந்துட்டு கவனிக்கப்படலை. வெளிநாடுகளில் வந்து வெளியாகிற பாலிவுட் ஹாலிவுட் சாங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காப்பி பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உப்கார் அப்படிங்கிற ஒரு படத்தில் மிகப்பெரிய ஹிட் சாங் ஒன்று, அந்த பாட்டை தான் வந்துட்டு நீங்கள் கேட்டவையில் கனவு காணும் வாழ்க்கையாவும் அப்படிங்கிற பாடலை எடுத்து வந்துருப்பார். இன்னும் பூவரசம்பு பூவரசம்பு பூத்தாச்சி, அதுக்கப்புறம் முரட்டு காலையில் வர்ற ஒரு பாடல், அவங்க ரதி பாடுவாங்க, இந்த பூவிலும் வாசம் உண்டு. அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் கிடையாது, இந்த அளவுக்கு சோஷியல் மீடியாலாம் கிடையாது, ஒன்லி பேப்பர் தான். ஸோ அந்த காலகட்டங்களில் Ilayaraja நிறைய பாடல்களை கொண்டுட்டு வந்துருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா Ilayaraja எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அதிசயப்பட்ட ஒரு பாடல். அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மணி மணி அப்படிங்கிற ஆல்பத்தில் தான் ஆட்டையை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு சமீபத்தில் தான் தெரிய வந்துச்சு. எனக்கு நான் உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட்டேன், ச்சே என்னடா இது கூட Ilayaraja வுக்கு சொந்தம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அது என்ன தமிழில் என்ன பாட்டுன்னா, சக்கரவர்த்தி ராதிகா, தை தைப்பொங்கலா தைப்பூசமா ஏதோ ஒரு படம், அது தைப்பொங்கல்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் வரும். உடனே கமெண்ட்டில் வந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசு, தெரியாமல் பேசலாம் வந்து சொல்லாதீங்க. நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்கிட்டுலாம் பேசுறது கிடையாது. அது என்ன படம், தைப்பொங்கல்னு நினைக்கிறேன். விஜயன் ஹீரோவாக இருப்பார். சக்கரவர்த்திக்கும் ராதிகாவுக்கும் அந்த பாட்டு, கண்மலர்களின் அழைப்பிதழ் அப்படின்னு ஒரு பாட்டு, எக்ஸ்ட்ரானரியான பாட்டு. Ilayaraja ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு பாடல். ஒரு முறை யதார்த்தமாக யூடியூப்பில் தான், இப்போ தான் ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ யதார்த்தமாக பாட்டுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு ஒன்று கிராஸ் ஆகுது. அது ஏதோ பாட்டை டிஸ்டர்ப் பண்ணுது. என்னடா இது எந்த பாட்டு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பா மணி மணிங்கிற ஆல்பம் அது. அந்த ஆல்பத்தில் அந்த பாட்டில் அந்த ஆல்பத்தில் இந்த பாட்டு இருக்குது. அது வந்துட்டு எழுபது எழுபதுகளில் வெளியாகி இருக்கு அந்த பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். அப்படியே மனுஷன் சுட்டு வச்சிருக்கிறாரு. கண்மலர்களின் அழைப்பிதழ் அப்படிங்கிற பாட்டு நீங்கள் கேட்டு பாருங்க போயிட்டு. தைப்பொங்கல் படம், சக்கரவர்த்தி ராதிகா நடிச்சிருப்பாங்க. அந்த பாட்டுக்கு டான்ஸை போட்டு வேற அந்த பாட்டை இன்னும் பாடாப்படுத்தியிருப்பாங்க. எம்ஜி வல்லபன் அந்த படத்துடைய, எம்ஜி வல்லபன் நினைக்கிறேன் அந்த படத்துடைய இயக்குனர். ஆமாம், அவர் வந்துட்டு பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிலிமாலயா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்தினார். எக்ஸ்ட்ரானரியான ஒரு பத்திரிகை, அவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. சினிமா நடிகர்கள் நடிகைகளுடைய விலாசம்லாம் கூட அந்த பத்திரிகையில் பண்ணு கொடுப்பாங்க. கடைசியில் இப்போ இப்போ இருக்கா இல்லைன்னு தெரியல பிலிமாலயான்னு சொல்லிட்டு. சுரா அப்படிங்கிறவரும் அந்த பிலிமாலயாவில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார இதழ் பிலிமாலயா, மாத இதழா வார இதழான்னு தெரியல அந்த மாதிரி. ஸோ காப்பிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இசையுமே இப்போ அதான் சிற்பி எஸ் ராஜ்குமார்லாம் சொல்லவே தேவையில்லை. பாகிஸ்தானி, பங்களாதேஷி, காஷ்மீரி ஆல்பத்தை எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க. ராஜா ஹிந்துஸ்தானியில் வர்ற ஒரு பாட்டு, கித்தனா பியாரா துஜே ரப் நே பனாயா, இந்த பாட்டை தான் வந்துட்டு மாமா நீ மாமான்னு உள்ளத்தை அள்ளி தலையில் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நிறைய பாடல் அவர் சொல்லிட்டே போகலாம் சிற்பியை பொறுத்த வரைக்கும். எஸ் ஏ ராஜ்குமார் நதீம் சரவனோடைய, நதீம் சரவனே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி கேட்டு. நதீம் சரவனோட மியூசிக்கெல்லாம் கொண்டுட்டு வந்து விக்ரமன் ஒரு படம் பண்ணியிருப்பார் ஏவிஎம்க்கு.
ஜோதிகா இருப்பாங்க, மாதவன் இருப்பாங்க, இவங்க விஜயகுமாரோடைய பொண்ணு கூட நட்புங்கிற பேரில் படம் பண்ணியிருப்பாங்க. அந்த பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணல்ல ஓவியம், இந்த பாட்டு அந்த படத்தில். எனக்கு அந்த படத்து பேர் தெரியல, விக்ரமனோட டைரக்ஷனில். அந்த படத்தில் பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ் ஏ ராஜ்குமார் காப்பி அடிச்சிருப்பார். எஸ் ஏ ராஜ்குமார் முத முத எனக்கு தெரிஞ்சு காப்பி அடிக்க ஆரம்பிச்சது கண்ணால் அணை பாட்டு தான். பம்பாய் படத்தில் வர்ற கண்ணால் அணை பாட்டை சொல்லாமலே அப்படின்னு பூவே உனக்காக படத்தில் பண்ணியிருப்பார். ஸோ காப்பிங்கிறது இங்கே எல்லாருமே பண்ணுறது தான். ஸோ அடுத்தடுத்த படங்களில் வந்துட்டு Anirudh நிச்சயமாக நல்ல வெற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ லைவில் நீங்கள் யாருமே வந்து கேள்வி கேட்கல. ஸோ அதனால் நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா?